வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுவதும் தனது ஆதிக்கத்தை காட்டிக்கொண்டு வந்த அமெரிக்க அதிபர் donald trump உலக அரசியலின் வரைபடம் இப்போது முற்றிலுமாக மாறிவிட்டதை ஒருவேளை மறந்து கொண்டிருக்கலாம். வெனிசுலா போன்ற ஒரு பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட நாட்டின் எண்ணெய் கிணறுகளை கைப்பற்றிக் கொண்டு தன் அரசியல் மற்றும் இராணுவ வலிமையை காட்டி அச்சுறுத்துவது ஒரு விஷயம். ஆனால் நூற்று நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்டுள்ள இந்தியர்களின் சுயமரியாதையை நேரடியாக சவாலுக்கு உட்படுத்துவது முற்றிலும் வேறு விஷயம். இந்தியா வெனிசுலா அல்ல. இந்தியாவிடமிருந்து வரும் பதில் என்பது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, பென்டகன் சுவர்களிலிருந்து அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை வரை அதிர்ந்து கொண்டிருக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கை. இப்பொழுது நிலைமை அப்படியாக மாறிவிட்டது. அமெரிக்க காங்கிரஸ் மண்டபத்துக்குள் இந்தியா குறித்து ஒரு வகையில் வார்த்தை போர் வெடித்திருக்கிறது. பல்வேறு கேள்விகள் அங்கு trump நிர்வாகத்தையே நோக்கி சுடப்படுகின்றன. இந்தியாவை எதிரியாக மாற்றிக்கொள்வது எவ்வளவு புத்திசாலித்தனம் என்ற கேள்வி அங்கு எழுப்பப்படுகிறது. டிரம்பின் வார்த்தைகளை நம்பி அமெரிக்க கடற்படை தங்களின் போர்க்கப்பல் படையை கொண்டு இந்தியா நோக்கி தவறான ஒரு முன்னேற்றத்தை எடுத்தாலும் அதன் விளைவுகளை இந்த முறை அமெரிக்கா மிக கடுமையாக சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது அங்கு பேசப்படுகிறது. அரபிக்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் நுழைவதை பற்றி கொண்டே இந்தியா டொனால்டு ட்ரம்புக்கு நேரடியாக மிக தெளிவான எச்சரிக்கை அனுப்பியிருக்கிறது. கடந்த நாற்பத்தி இரண்டு மணி நேரத்துக்குள் அமெரிக்காவின் பக்கம் இருந்து இந்தியாவுக்கு விடுக்கப்பட்ட நேரடி அச்சுறுத்தலுக்கு இந்தியா இப்போது நேரடியாக கண் கண்ணுக்கு என்ற அளவுக்கு பதிலடி கொடுத்துவிட்டது. இந்தியாவிடமிருந்து சென்ற இந்த ஒரு பதில் மட்டும் இன்று அமெரிக்க பாதுகாப்பு வட்டாரங்களின் பல தலைமுறைகளின் நம்பிக்கையையே உள்ளுக்குள் உலுக்கி இருக்கிறது. இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு முன்பு வரை donald trump தொடர்ந்து இந்தியாவை அச்சுறுத்திக் கொண்டிருந்தார். சுங்க வரிகளை பல மடங்கு உயர்த்துவோம், இந்தியாவை வெனிசுலா போன்ற நாடுகளின் நிலைக்கு தள்ளிவிட முடியும் என்று வெளிப்படையாக கூறினார். வெனிசுலாவை எடுத்துக்காட்டாக காட்டி இந்தியாவையும் பயமுறுத்தலாம் என்று இவர் நினைத்தார். ஆனால் இப்போது அந்த அரசியல் வலைகளில் அவரே மிகவும் மோசமாக சிக்கிக் கொண்டவர் போல தோன்றுகிறார். இந்த ஒட்டுமொத்த வளர்ச்சிகளின் மத்தியில் இந்தியா தனியாக இல்லை. இந்தியாவுடன் கூட்டாக நிற்க உலகின் இன்னொரு மிகப்பெரிய வல்லரசான ரஷ்யாவும் நேரடியாக களத்திறங்கியுள்ளது. அரபிக்கடல் இப்போது அமெரிக்காவுக்கு ஒரு சாதாரண கடல் பகுதி அல்ல, மிகப்பெரிய கடற்படை மோதல் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடிய போர்க்களமாக மாறி வருகிறது என்ற உணர்வு அமெரிக்க திட்டங்களை முழுவதும் குழப்பிக் கொண்டிருக்கிறது. இந்தியா மிக தெளிவாக சொல்லியுள்ளது, நாம் வெனிசுலா அல்ல, அரபிக்கடல் எதுவும் அமெரிக்கா சுலபமாக ஆதிக்கம் செலுத்தும் தெற்கு பசிபிக் பெருங்கடலும் அல்ல. இது இந்தியாவின் கதவாய் திகழும் கடல் பகுதி. இங்கே யார் நுழைவு பெற வேண்டும், யார் பெறக்கூடாது என்பதை முடிவு செய்யும் உரிமையும் இந்தியாவுக்கே உண்டு. அமெரிக்கா இந்த பகுதியை தன் இராணுவ ஆட்டத்திற்காக உபயோகித்துவிடும், இந்தியா அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கும் என்ற காலம் முடிந்துவிட்டதாக இந்தியா நேரடியாக கேள்விக்கு கேள்வியாக விடை கொடுக்கிறது. இப்போது நிலைமையே மாறிவிட்டது. அரபிக்கடலுக்குள் நுழையும் ஒவ்வொரு அடி இந்தியா ஓடி வந்து தாக்கும் அளவுக்கு உறுதியான தன்னம்பிக்கையுள்ள நிலையை பெற்றுவிட்டது. இந்த தன்னம்பிக்கை என்பது இந்தியாவின் பாதுகாப்பு கருதி மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு இந்தியாவால் இதுவரையிலேயே கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய மிக கடுமையான ஒரு வரலாற்று எச்சரிக்கை.
இந்த செய்தி ஐக்கிய நாடுகள் சபையிலே முழு உலகத்தையும் அதிர்ச்சியடைய வைத்ததுடன் trump கடந்த ஒரு வருடத்தில் இந்தியாவுக்கு மேலாக கட்டியிருந்த அனைத்து சுங்கவரி கொள்கைகளுக்கும் மிரட்டும் முயற்சிகளுக்கும் ஒரு வகையில் முழு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான முதல் பெரிய அடிப்படையாக மாறிவிட்டது. அரபிக்கடலில் இந்தியா இவ்வளவு கடுமையான அடியை எடுக்கும் என்று அமெரிக்காவின் இரகசிய நுண்ணறிவு அமைப்புகளுக்கு கூட முன்கூட்டியே புரிந்திருக்கவில்லை. ஆனால் இப்போது இந்த பகுதியில் நடக்கும் எந்த ஒரு அசைவையும் இந்தியா நேரடியாக எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது என்பதை இந்தியா தன் செயல்களில் காட்டிவிட்டது. இந்த சூழ்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சொன்ன சில வார்த்தைகள் இந்திய மக்களையும் உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளன. காரணம் ஒன்றுதான், நிலைமை இப்போது இந்தியாவின் பக்கம் திரும்பிக் கொண்டிருப்பது போல அரபிக்கடலில் நடக்கும் ஒவ்வொரு நகர்வும் காட்டுகிறது. trump ஒருவேளை மறந்துவிட்டிருக்கலாம், மகா வல்லரசு என்ற பட்டம் ஒரு நாளில் கிடைக்காது. அன்றாட பெரிய தவறுகளால் ஒரே நாளில் கைகளிலிருந்து நழுவிச் செல்லவும் கூடும். இப்பொழுது எடுத்துச் சரிந்த தவறுகளால் அந்த பட்டம் மிகவும் வேகமாக அவர்களின் கைகளிலிருந்து வழுக்கிக் கொண்டிருப்பதை உலகமே பார்த்துக் கொண்டிருக்கிறது. முழு செய்தி என்ன? இப்போது நிலைமை என்ன அளவுக்கு வந்துள்ளது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டால் இதுதான் அந்த மிக முக்கியமான அப்டேட். இந்தியா எடுத்த ஒரு பெரிய முடிவு அமெரிக்காவுக்கு நீண்ட காலத்துக்கு ஒரு கசப்பான பாடமாக மாறப்போகிறது. கடந்த சில நாட்களாக அமெரிக்கா தொடர்ந்து இந்தியாவை நம்மை மகிழ்ச்சிப்படுத்துங்கள் என்று வேண்டிக் கொண்டு வந்தது. இந்தியா நம்மை மகிழ்ச்சிப்படுத்தவில்லை என்றால் இந்தியா மீது தடை விதிக்கப்படும், இந்திய கப்பல்களின் வர்த்தக பாதைகள் முடக்கப்படும், இந்தியாவின் கடல் வணிகத்தை நாங்கள் சேதப்படுத்தி விடுவோம் என்று வெளிப்படையாக கூறியது. ஆனால் இப்போது நிலைமை மாறியுள்ளது. அதே அமெரிக்காவே இன்று இந்திய இராணுவ திட்டங்களில் இலக்கியாக பேசப்படுகிற அளவுக்கு சூழ்நிலை மாறிவிட்டது. நண்பர்களே, இந்த சம்பவங்களின் பின்னணியில் வெனிசுலாவில் நடந்த சமீபத்திய இராணுவ மற்றும் அரசியல் நடவடிக்கைகள் உலகத்தையே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளன. உலகின் பல நாடுகள் donald trump நடத்தி கொண்டிருக்கும் கொள்கைகளின் உண்மையான முகத்தை இப்போது நன்கு புரிந்து கொள்கின்றன. பல நாடுகள் நேரடியாக அச்சத்தின் நிழலில் வாழத் தள்ளப்பட்டுள்ளன. வெனிசுலாவை எடுத்துக்கொண்டு மற்ற நாடுகளுக்கும் இதே நிலைமை உங்களுக்கும் வந்துவிடலாம் என்ற வரியில் trump அச்சுறுத்தியிருக்கிறார். இந்த முழு விளையாட்டின் மத்தியில் ஈரான் என்பதும் மீண்டும் முற்றுப்புள்ளியில் வந்த பெயர். வெனிசுலாவுக்கு அடுத்தபடியாக அந்த பகுதியில் உள்ள பொலிவியா, பெரு, உருகுவே போன்ற பல நாடுகளுக்கும் அமெரிக்கா நேரடியான எச்சரிக்கை அனுப்பியது. ஆனால் கதை அங்கேயே நின்றுவிடவில்லை. இந்த சம்பவங்களின் நடுவில் இந்தியாவையும் இழுத்து வந்து அதே வரிசையில் நிறுத்த முயன்றதுதான் trump செய்த மிகப்பெரிய தவறு. ரஷ்யாவுடன் இந்தியா கொண்டிருக்கும் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை பற்றி பேசிக்கொண்டே இந்தியா ரஷ்யாவுடன் செய்யும் ஒத்துழைப்பை நிறுத்தவில்லை என்றால் அதன் விளைவுகளை இந்தியா மிகவும் கடுமையாக உணர வேண்டியிருக்கும் என்று trump திறந்த வெளியில் எச்சரித்தார். ஒருபுறம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி என்னுடைய நெருங்கிய நண்பர், நல்ல மனிதர், நான் சொல்வதை அவர் நன்றாக புரிந்து கொள்வார் என்று புகழ்ந்தார். மறுபுறம் அந்த புகழ்ச்சியின் பின்னாலேயே இந்தியாவுக்கு திறந்த எச்சரிக்கை வீசினார். அவர் மிகவும் தெளிவாக சொல்லிய வார்த்தைகள், இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைக்கவில்லை, கட்டுப்படுத்தவில்லை அல்லது நிறுத்தவில்லை என்றால் இந்திய பொருட்களின் மீது நாங்கள் பல மடங்கு அதிகமான சுங்க வரிகளை விதிப்போம். எங்கள் கொள்கைகள் வேகமாக மாறுகின்றன. எந்த நாட்டாக இருந்தாலும் இரக்கம் காட்டப் போவதில்லை. ஆனால் அவர் மறந்துவிட்டது ஒன்றுதான், இந்தியா வெனிசுலாவோ ஈரானோ அல்ல. ஒரு முறை அச்சுறுத்தினால் உடனே குனிந்து அமைதியாக போய்விடக்கூடிய நாடு இல்லை இந்தியா.
இந்தியாவால் இந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக எடுத்த பதிலடி நடவடிக்கைகளுக்கு பிறகு அமெரிக்காவின் உள்ளேயே சூழ்நிலை மிகவும் பதட்டமானதாக மாறத் தொடங்கியுள்ளது. donald trump தன் சொந்த வார்த்தைகளின் வலைக்குள் சிக்கிக்கொண்டு அசௌகரியத்தில் தவிக்கும் தலைவர் என்ற படிமத்திலே பார்க்கப்படுகிறார். அமெரிக்க காங்கிரசுக்குள் இந்தியாவுடன் தேவையில்லாமல் மோதிக்கொண்டது ஏன் என்ற கேள்வி அவர் மேல் சுடப்படத் தொடங்கியுள்ளது. அரபிக்கடலில் நடந்த சமீபத்திய நகர்வுகள் இந்த விவகாரத்தை இன்னும் சிக்கலான நிலையில் தள்ளியிருக்கின்றன. இந்தியா மிக தெளிவாக சொல்கிறது, இந்தியா வெனிசுலா அல்ல, அரபிக்கடல் எந்த ஒரு தெற்கு பசிபிக் பெருங்கடலும் அல்ல. அமெரிக்கா எப்போது வேண்டுமானாலும் வந்து தன் விருப்பப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடம் அல்ல இது. இந்த கடல் பகுதியை இந்தியா புலியின் கண் போல கவனித்து வருகிறது. இந்தியாவுக்கு அரபிக்கடலின் ஒவ்வொரு அங்குலமும் தெரியும். இந்திய கடற்படை போர்க்கப்பல்கள் இந்த கடலின் அடிப்பகுதியிலிருந்து அதன் மேற்பரப்பு வரை ஒரு கழுகின் கண் போல தவறில்லாத கண்காணிப்பில் வைத்திருக்கின்றன. அரபிக்கடலில் ஒரு சிறிய ட்ரோன் கூட அல்லது ஒரு சிறிய வானூர்தியும் இந்தியாவின் அனுமதியின்றி சற்று வேறு போக்கில் நகர்ந்தால் கூட அதன் தொடர்ச்சி மிகவும் கடுமையாக இருக்கும் என்றது இந்தியா பாகிஸ்தானுக்கு சமீபத்தில் காட்டிய உதாரணம். அந்த பழைய காலத்தில் அமைதியாக அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருந்த இந்தியா இல்லை இப்போது. இன்றைய இந்தியாவுக்கு தன் மீதான நம்பிக்கையும் இராணுவத்திற்கான தொழில்நுட்ப சக்தியும் பல மடங்கு உயர்ந்துவிட்டன. இந்தியாவுக்கு வெனிசுலா போன்ற முற்றிலும் பலவீனமான படையோ உலகில் மிகவும் பலவீனமான ஆயுதங்களோ இல்லை. இந்திய படையின் வலிமை, குறிப்பாக இந்திய கடற்படையின் சக்தி இன்று உலகின் மிகப்பெரிய சக்திகளுள் ஒன்றாக கணக்கிடப்படுகிறது. இந்தியாவிடம் இருக்கும் அந்த மன வலிமையே ஒரு காலத்தில் வங்காள விரிகுடாவிற்குள் வந்த அமெரிக்காவின் ஏழாம் கடற்படை குழுவையே தங்கள் பழைய பாதைக்கு திரும்பிச் செல்ல தயாராக்கியது. அது நடந்த காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று. அந்த நேரத்தில் இருந்த சூழ்நிலையில் கூட இந்தியா அமெரிக்காவை பின்னுக்கு தள்ள முடிந்தது என்றால், இன்றைய சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு என்ற இந்த காலகட்டத்தில் இந்தியாவின் இராணுவ சக்தி குறைந்தது நூறு மடங்காவது அதிகரித்திருக்கிறது என்பதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இப்படி இருக்கும்போது அமெரிக்கா இந்தியாவை சோதிக்க முயல்கிறது என்றால் அதன் விளைவு என்ன அளவுக்கு கொள்ளை ஆபத்தான் காட்சியாக இருக்கும் என்று சிந்தித்தாலே புரிந்து கொள்ள முடியும். அமெரிக்கா அதுபோல ஏதேனும் செய்ய நினைத்தால் கூட இரண்டாயிரத்து எழுபத்து ஒன்றில் நடந்ததை விடவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த முறை அதன் பின்னால் இருப்பது இன்னும் அதிக சக்தி, இன்னும் அதிக முன்னேற்றமான தொழில்நுட்பம். அரபிக்கடல் குறித்து இந்தியா டொனால்ட் ட்ரம்புக்கு நேரடியாக அளித்த எச்சரிக்கை என்னவென்றால், இந்திய பெருங்கடல் வழியாக அமெரிக்காவின் எந்த போர்க்கப்பலும் நுழைய முயன்றால் அதன் நிலைமைகள் மிகவும் மோசமாக இருக்கும். ட்ரம்ப் இப்படிப்பட்ட சதித்திட்டம் ஒன்றை கூட மனதில் வைத்திருக்கிறார் என்றால் அவருக்கு மலர்களால் வரவேற்பு கிடையாது. இந்த முறை இந்தியாவிடமிருந்து அவரை எதிர்கொள்ள வருவது இந்தியாவின் மிக கொடிய அதிவேக சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையான பிரம்மோஸ். இந்தியாவின் கடற்கரை பகுதிகளில் பதவி வகிக்கும் பிரம்மோஸ் ஏவுகணை படையணிகள் மற்றும் அவற்றை வானிலிருந்து ஏந்திச் செல்லக்கூடிய எங்கள் சுகோய் முப்பது எம் கே ஐ போர் வானூர்திகள் இவை இணைந்தால் அமெரிக்க போர்க்கப்பல்களை கடலின் நடுவிலே மிதக்கும் கல்லறை ஆக்கிவிடும் வலிமை அவர்களுக்கு இருக்கிறது என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன.
வெனிசுலாவுக்கு தன்னை காப்பதற்கான நவீன தொழில்நுட்பங்கள் குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியாவிடம் இன்று எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்பு முதல் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு வரை பல அடுக்கு ரட்சண அமைப்புகள் உள்ளன. இந்த அமைப்புகள் அமெரிக்காவின் எப் முப்பத்தைந்து போன்ற மேம்பட்ட போர் விமானங்களை தூரத்திலிருந்தே குறிவைத்துக் கொண்டு லாக் செய்துவிடும் திறன் கொண்டவை என்றும் அவற்றை நிரந்தரமாக கண்காணிக்கும் வல்லமையும் பெற்றுள்ளன என்றும் முன்பே உலகிற்கு காட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகும் பாகிஸ்தான் பயன்படுத்தும் எப் பதினாறு போர் விமானங்கள் இவை எல்லாமே அமெரிக்க தயாரிப்பே. புல்வாமா சம்பவத்துக்கு பிந்தைய ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளில் இந்திய வான்படையின் முன்னேற்றமான யுத்த திறமையின் முன்னால் எத்தனை மோசமாக தோல்வியடைந்தன என்பது அமெரிக்காவுக்கும் தெரியும். அந்த நினைவுகளை அமெரிக்கா ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது, மறக்கவும் முடியாது. இன்று இந்தியாவிடம் வானில் வரும் எந்த அச்சுறுத்தலையும் அலட்சியமாகாமல் அழித்துவிடும் ஆற்றல் இருக்கிறது. விமானங்களாக இருந்தாலும் ஏவுகணைகளாக இருந்தாலும் அவற்றை வானிலேயே சாம்பலாக்கிவிடக்கூடிய திறனை இந்தியா வளர்த்துள்ளது. பாதுகாப்பு நிபுணர்கள் சொல்வது என்னவென்றால், அரபிக்கடல் அமெரிக்காவுக்கு ஒரு புதிய வியட்நாம் ஆகி போகும் அபாயம் உள்ளது. ஒரு காலத்தில் வியட்நாமில் அமெரிக்காவுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதைவிட கடுமையான சூழலை இந்தியா உருவாக்கக்கூடிய திறன் இன்று உள்ளது என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்திய பெருங்கடலின் ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு அடிப்பகுதியும் தெரிந்த இந்திய நீர்மூழ்கி கப்பல்கள் அவை கடலடியில் இருந்து அமெரிக்க போர்க்கப்பல் படைகளை கீழே இருந்து தாக்கி ஒருமுறை கூட மீண்டு வர இடமில்லாமல் செய்யக்கூடிய வலிமையை பெற்றுள்ளன. இதைத்தான் தண்ணீருக்குள் நுழைந்து எதிரியை உள்ளேயே நசைக்கும் சக்தி என்று சொல்லப்படுகிறது. இந்த முழு பதற்றத்தின் பின்னணி காரணங்களில் ஒன்று சமீப காலமாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் மோதல்களும் ஆகும். அந்த மோதல்களின் போது அமெரிக்கா எடுத்த சில நிலைப்பாடுகள் இந்தியாவுக்கு நம்பிக்கையளிக்காத வகையில் இருந்தன. டிரம்பின் கொள்கைகள் இந்தியாவுக்கு எதிராக எவ்வளவு வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றனவோ அதே வேகத்தில் இந்தியாவும் trump நிர்வாகத்தை பற்றி மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க தொடங்கிவிட்டது. இந்தியா மிக தெளிவாக சொல்லியுள்ளது, உச்சகட்ட போர் நிலைக்கும் இந்தியா தள்ளப்பட்டாலும் கூட எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் தயார் நிலை இந்தியாவுக்கு இருக்கிறது. அதாவது இந்தியாவை எளிதில் அச்சுறுத்தி ஏதாவது ஒப்புக்கொள்ள வைக்க முடியாது என்பதுதான் இந்த மெசேஜ். எனவே trump நாங்கள் இந்தியாவை மிரட்டுவோம், இந்தியா அதை அமைதியாக தாங்கிக் கொள்வாள் என்ற பழைய கற்பனையை முற்றிலுமாக மறந்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது அரபிக்கடலை பற்றி கொண்டு இந்தியா அளித்துள்ள கடுமையான வார்த்தைகள் பல்லட் போல பட்டு என்ற அளவுக்கு அமெரிக்க அரசியலில் தாக்கத்தை உண்டாக்கியுள்ளன. இந்தியா இந்த போர்க்களத்தில் தனியாக இல்லை. ரஷ்யாவும் இந்தியாவுக்கு பக்கபலமாக திறந்த வெளியில் நிற்கிறது. இந்தியா பதிலடி தெரிவித்த உடனே ரஷ்யா இந்தியாவுக்கு நேரடி ஆதரவை அறிவித்துள்ளது. ரஷ்யா தன் கடற்படை படைகளை அரபிக்கடல் நோக்கி அனுப்பி வைத்துள்ளது. இந்த ரஷ்ய கடற்படை அணி இப்போது இந்திய பெருங்கடலின் நீள அகலங்களையும் தொட்டு நிற்கும் வலிமையை கொண்டது. அரபிக்கடலின் மிகப்பெரிய பகுதி ரஷ்யா மற்றும் இந்தியாவின் கூட்டு கண்காணிப்பின் கீழ் வரத் தொடங்கியுள்ளது என பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்தியா ரஷ்யா இணைந்து நடத்தும் கடற்படை கூட்டு பயிற்சிகள் மீண்டும் தொடங்கியுள்ளன. இந்த பயிற்சிகள் வெறும் இயக்க பயிற்சிகள் மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை என்று இரு நாடுகளும் ஒரே குரலில் தெரிவித்து வருகின்றன.
அமெரிக்கா தனது பழைய பழக்கப்படி ஆட்டம் போட்டாலும், அடுத்த முறை இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் விடுக்க முயன்றாலும், இந்தியாவின் அந்த பதிலடி வேகத்தையும் வலிமையையும் நினைத்தாலே அமெரிக்க பாதுகாப்பு வட்டாரங்களுக்கு இன்று பயம் தோன்றுகிறது. இந்தியா மிக தெளிவாகச் சொல்கிறது, அமெரிக்க போர்க்கப்பல்கள் இனி இந்திய பெருங்கடல் அருகிலும் அரபிக்கடலின் பிரதான வழித்தடங்களிலும் சுலபமாக சுற்றித் திரிய முடியாது. தூரத்தில் உள்ள மாற்று வழிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கும். அமெரிக்கா வெறும் போர்க்கப்பல்களை மட்டுமல்ல, தன் வர்த்தக கப்பல்களையும் இந்திய பெருங்கடல் வழியாக அனுப்ப விரும்பினாலும் அந்த பாதை இப்போது அவர்களுக்கு எளிதானதாக இருக்காது. இந்தியா உண்மையில் எடுக்கிற கடுமையான முடிவு என்னவென்றால், அமெரிக்காவின் எந்த போர்க்கப்பலும் எந்த வர்த்தக கப்பலும் இந்திய அனுமதி இல்லாமல் இந்திய பெருங்கடலின் வழியாகவும் இந்திய கடல் எல்லையின் அருகேவும் சுலபமாக செல்ல முடியாது. இந்த முடிவு அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் மூலோபாய அச்சுறுத்தலாக மாறியிருப்பது அவர்களுக்கே புரிந்திருக்கிறது. இதற்கு காரணம் ஒன்று, சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவின் சில கடல் வாணிப கப்பல்களுக்கு அமெரிக்கா விதித்த தடைகள். இந்தியாவின் ஷாடோ அல்லது டேங்கர் வகை கப்பல்கள் ரஷ்யாவிலிருந்தும் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் கச்சா எண்ணெயை வாங்கிக் கொண்டு வந்து இந்தியா நோக்கி கொண்டு வருவதில் மிகப்பெரிய பங்காற்றின. இந்த கப்பல்களுக்கு அமெரிக்கா தடை விதித்தது இந்தியாவுக்கு கடுமையான இடையூறு ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் இந்த அநியாயத்திற்கு பதிலடியாக இந்தியா இப்பொழுது நேரடியாக அமெரிக்க கப்பல்களுக்கு மீது கடற்படை தடை விதித்து இருக்கிறது. அமெரிக்காவின் எந்த கப்பலும் இந்திய கடல் எல்லை வழியாக செல்ல முயன்றாலும் இந்தியா அதை நிறுத்தும் உரிமையை பயன்படுத்திக் கொள்ளும் என்று இந்தியா மிக தெளிவாக அறிவித்துள்ளது. இது வெறும் வார்த்தை அச்சுறுத்தல் அல்ல, நடைமுறையிலேயே அமல்படுத்த தயாரான ஒரு கொள்கை. இந்த முடிவு அமெரிக்காவின் பல ஆண்டுகளாக கட்டியிருந்த இந்திய பெருங்கடல் வழியாக சீனாவை சூழ்ந்து கொள்ளலாம் என்ற கனவுக்கும் நேரடி அதிர்ச்சியாகியுள்ளது. சீனாவை எதிர்கொள்ளும் திட்டங்களுக்காக இந்திய கடற்படை உதவி பெறலாம் என்று ட்ரம்ப் நிர்வாகம் நினைத்திருந்தது. ஆனால் இன்று இந்தியா அந்த பாதையை நேரடியாக அமெரிக்கா முன்னிலேயே மூடிவிட்டு நின்றுள்ளது. இந்த முடிவு வெளிவந்ததும் அமெரிக்காவில் அரசியல் சூழ்நிலை இன்னும் பதட்டமாகியுள்ளது. பல பாதுகாப்பு நிபுணர்கள் இந்தியா தொடர்பான ட்ரம்ப் எடுத்த முடிவுகள் ட்ரம்ப் காலத்தின் மிகப்பெரிய பாதகமான தவறுகளில் ஒன்று என்று வெளிப்படையாக கூறத் தொடங்கியுள்ளனர். இந்தியாவை இவ்விதமாக தூண்டி இந்திய மக்களின் தேசிய உணர்ச்சியை மீண்டும் எரியவிட்டது ஒரு மோசமான கணக்கு தவறு என்று அவர்கள் மதிப்பிடுகின்றனர். அதன் விலை இந்தியாவால் அல்ல, அமெரிக்காவால் தான் ஒரு நாள் கட்ட வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கின்றனர். இப்போது கேள்விகள் அனைத்தும் நேரடியாக ட்ரம்ப் மீது விழுகின்றன. இந்தியாவுடன் இவ்வளவு கடுமையான பகை எதற்கு? இதன் நஷ்டத்தை இறுதியில் யார் சந்திக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் அமெரிக்க ஊடகங்களிலும் அரசியல் மண்டபங்களிலும் கேட்கப்படுகின்றன. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளின் மத்தியில் இந்தியாவின் அடுத்த பெரிய அடி என்னவாக இருக்கும் என்பதுதான் உலகம் இன்று கவனித்துக் கொண்டிருக்கும் முக்கிய விஷயம். இத்தனை நாளும் அமைதியாக இருந்த இந்தியாவை ட்ரம்ப் பலவீனமாக எடுத்துக்கொண்டார். அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, தயாராகி வலுவடையும் பொறுமைதான் என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. இந்தியா தன் பாதுகாப்பு வளையங்களை தினமும் வலுவாக்கிக் கொண்டே இருக்கிறது. சரியான தருணத்தில் அந்த வலிமையை யாருக்கு காட்ட வேண்டும் என்று அமைதியாக கணக்கிட்டுக் கொண்டு இருக்கிறது. நண்பர்களே, உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இந்தியா இப்போது அழுத்தம் போதுமானது, பேச்சுவார்த்தை வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு தன் பாதையை தொடர வேண்டிய நேரமா வந்துவிட்டது?
அல்லது அமெரிக்காவுடன் இன்னும் ஒரு கட்டம் இராஜதந்திர பேச்சுவார்த்தை நடத்தி நிலைமை குளிர்ச்சியடைய முயற்சிக்க வேண்டுமா? உங்கள் கருத்தை கருத்து பகுதியில் கண்டிப்பாக எழுதுங்கள். இந்த விவரமான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால்தான் நாங்கள் இப்படிப்பட்ட ஆழமான ஸ்ட்ராட்டஜிக் வீடியோக்களை தொடர்ந்து கொண்டு வர ஊக்கம் கிடைக்கும். எனவே வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முக்கியமான அரசியல் பாதுகாப்பு அப்டேட்டுடன் விரைவில் மீண்டும் சந்திப்போம். அந்த வரையில் ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.